Hello friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது guru peyarchi palangal thulam ராசிக்கு. துலாம் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பயிற்சி ஆகிறது அஷ்டமஸ்தானம். ஸோ அஷ்டம குரு. அஷ்டம குருன்னா கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பாரு. அதே டைம் திடீர் அதிர்ஷ்டம் இருக்குது, லாட்ரி யோகம் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முதல்ல வந்து திடீர் பண வரவு, எதிர்பார்க்காத பண வரவு வரும். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு திடீர்னு ஒரு பணம் எப்படி வருதுன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு பணம் உங்களுக்கு வந்து சேரும். பண கொற்றா பற்றாக்குறை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக குறைஞ்சிரும். பணம் பண பற்றாக்குறை, இவ்வளோ நாள் இருந்த பண பற்றாக்குறை முதல்ல தீரும். ஸோ உங்களோட லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் வரும். நீங்கள் லக்ஸரியாக செலவு பண்ணுறதை நிறுத்துங்க. வண்டி வாகனம் மாற்றுறதுக்கான அமைப்பு இருக்குது. பழைய வண்டி கொடுத்து புது வண்டி வாங்குங்க. அது காராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி. ஸோ உங்கள் வேலை, ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அருமையாக இருக்கும். உங்கள் தொழில் ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கிறதால வேலையில் உங்களுக்கு ரொம்ப ஒரு முன்னேற்றம் இருக்கும். புது வேலைக்கு முயற்சிட்டு இருக்கவங்களுக்கு புது வேலை கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கடினமான உழைப்பு இந்த குரு பயிற்சியிலேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது. வீடு பார்த்திங்கனாக்கா ரெனோவேஷன் பண்ணும். ஸோ அப்படியே நின்று இருக்கும். வீடு பாதியிலே கட்டி முடிச்சு அப்படியே வச்சுருந்த வீடெல்லாம் வந்து இப்போ கட்டி முடிச்சிருவீங்க. கட்டி முடித்து கிரகப்பிரவேசம்லாம் பண்ணுவீங்க. பண்ணிவிட்டு குடும்பத்தில் ஒரு நிம்மதி பிறக்கும். ஸோ வீடு வந்து பார்த்திங்கன்னா வீடு, சொந்த வீடு கட்டணுன்றது எல்லாரும் கனவாக இருக்கும். அதெல்லாம் இப்போது நினைவாகும். வெளிநாட்டு வேலைக்கு தேடிட்டு இருந்தவங்களாம் வெளிநாட்டு வேலை ஈஸியாக கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போய் நீங்கள் கை நிறைய சம்பாதிப்பீங்க. இதெல்லாம் ஓகே. ஆனால் உங்களுடைய ஆரோக்கியம் தான் கொஞ்சம் பாதிக்கப்படும். மெயினாக கொலஸ்ட்ரால், பிபி இருக்கவங்க அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அடிக்கடி செக்கப் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பா ரொட்டீனாக உங்கள் ஹெல்த் செக்கப் போயிட்டே இரு பார்த்துட்டே இருக்கணும். ஸோ அதுக்கான பிபி, கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த குரு பயிற்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்குது. பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வெளிநாடு, அப்புறம் வீடு கட்டி முடிக்காத வீடு இருந்ததுன்னா கட்டி முடிச்சிருவீங்க. தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கும், தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கும். வண்டி வாகனம் மாற்றம், அதை விட திடீர் பண வரவு. ஸோ லாட்ரி வாங்கி நீங்கள் வந்து பெரிய பணக்கார ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ லாட்ரி லாட்ரியை வாங்கி நீங்கள் உங்களது எட்டாம் இடம் அதிர்ஷ்டம்ன்ற எட்டாம் இடம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அப்போது உங்களுக்கு லாட்ரியில் பணம் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருமணம் பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துங்க. நன்றி.